வணக்கம். Meenakshi Thedal யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, குபேர கலசம் வைக்கலாம் அப்படின்றது தான். குபேர கலசம்னா இதுதான் இதுதான் குபேர கலசம். இது எப்படி நம்ம வீட்டில் வைக்கலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர உரையில் இந்த கலசத்தை வச்சு பூஜை பண்ணுங்கள். நூற்றி எட்டு குபேர மந்திரம் சொல்லுங்கள். நூற்றி எட்டு அப்படி இல்லைன்னா நூற்றி எட்டு லக்ஷ்மி மந்திரம் சொல்லுங்கள். இப்படி தான் வைக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டு மேலே ஒரு வெத்தலை வச்சுக்கோங்க. வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வெத்தலை மேலே இந்த கலசத்தை வச்சுருங்க. கலசம் வச்சிங்கன்னா அஞ்சு ரூபா காயினு, ஒரு ரூபா காயினு எதுவாக இருந்தாலும் சரி கலசத்துறப்ப இதில் வச்சுருங்க. கலசம் வச்சுட்டு நான் இப்போ இது மெத்தேடு காட்டியிருக்கேன். நீங்கள் வந்து நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி இந்த சொம்பெல்லாம் நிறைய போடுங்க. எடுத்து எடுத்து உங்கள் கைப்பிடியில் எடுத்து எடுத்து இதில் போடுங்க. உங்களுக்கு சொம்பு ஃபுல்லாக நிறைஞ்சி வரும். நிறைஞ்சி இருக்கணும், குறையா இருக்கக்கூடாது, நிறைஞ்சி இருக்கணும். இந்த மாதிரி நிறைஞ்சி நீங்கள் உங்கள் கலசத்தில் வச்சு பூஜை பண்ணுங்கள். அப்படி உங்களுக்கு இது இவ்வளோ பெரிய கலசம் உங்களால் வைக்க முடியல, அதுக்கு அந்த சில்லற காயின் இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி சின்ன கலசம் கூட வாங்கி வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். எது வச்சாலும் ஐஸ்வர்யம்தான். வச்சு நீங்கள் உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி வச்சு பூஜை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. கலசம் வச்சுட்டு இதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு நூற்றி எட்டு அஷ்டோத்திரம்லாம் சொல்லி முடிச்சுட்டு கற்பூர ஆரத்தியெல்லாம் காமிச்ச பின்னாடி இந்த கலசத்தை எடுத்து உங்கள் பீரோவில் வைங்க. இல்லைன்னா பூஜை ரூம்லேயே வைக்கணுன்னாக்கா யாரும் பார்க்காத மாதிரி இந்த பூஜை ரூமில் இதை வச்சுருங்க. இது சொம்பு எவ்வளோக்கு எவ்வளோ நிறைஞ்சி நீங்கள் பூஜை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகும். இது பண்ணுங்கள். இந்த மாதிரி பூஜையெல்லாம் பார்க்கணுன்னாக்கா Meenakshi Thedal யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.